இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 1 சாமுவேல் 16, தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த கதையை குறித்து பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பாடங்கள். முதல் பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுலானவன் நிராகரிக்கப்பட்டு சாமுவேல் போய் தாவீதை அபிஷேகம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். ஸோ சாமுவேல் வந்து பெத்லஹேமுக்கு வந்து தாவீதை அபிஷேகம் பண்ண போகும்போது ஈசாயினுடைய பிள்ளைகளை வர சொல்கிறாரு. முதல் பையன் எலியாப் அப்படின்றவன் வர்றான். ஸோ அப்போ சாமுவேல் பார்த்துட்டு 16வது அதிகாரம் 7வது வசனத்தில் இவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்குறாரு. இவனுடைய முகத்தினுடைய இதை பார்த்தோன்னே கண்டிப்பாக இவன் தான் ராஜாவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. யோசித்து பாருங்கள், சாமுவேல் வந்து முதிர்ந்த ஒரு தீர்க்கதரிசி, ரைட்டா? ஸோ அந்த இடத்துல கூட அவர் தவறாக சிந்திச்சிருக்கிறாரு. ஸோ சம்டைம்ஸ் நான் நினைக்கலாம், நான் ஓகே, நான் 20 வருஷம் பாஸ்டராக இருக்கேன், இல்லை 15 வருஷம் பாஸ்டராக இருக்கேன், நான் நினைக்கிறதெல்லாம் ரைட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை. ஸோ அந்த இடத்துல வந்து சாமுவேலை வந்து தவறாக கர்த்தர் பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கல. ஸோ அதை வந்து கர்த்தர் சொல்லும்போது அதை திருத்தின ஒரு பக்குவம், ரைட்டு? கர்த்தர் சொன்னார், நீ இருதயத்தை பார்க்கணும், கர்த்தரானவர் இருதயத்தை பார்க்குறாரு, சரீரத்தையோ முகத்தையோ பார்க்கல அப்படின்னு சொன்ன உடனே வந்து மனம் திரும்பின ஒரு சாமுவேல். அதுக்கப்புறம் தாவீது வராரு. தாவீதை கூட்டின்னு வந்து அவங்க வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அபிஷேகம் பண்ணி தாவீது அந்த ஜனங்களுக்கு மத்தியிலே ஒரு ராஜாவாக அங்கீகரிக்கப்பட்ட விதம். ஸோ அப்போ வந்து தாவீதினுடைய குணாதிசயத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஒரு ராஜாவாக அங்கீகரிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணலாம், உடனே ஒரு விசிட்டிங் கார்டை பிரிண்ட் பண்ணிவிட்டு ஓகே நான் இன்னையிலேருந்து ராஜா அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை பக்கத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கலாம். எப்போ ராஜாவாக போகிறேன் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா என் தலைமையில் வந்து சாமுவேல் வந்து எண்ணெயை ஊற்றி என்னை ராஜாவாக அபிஷேகம் செய்து அங்கீகரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சவுல் எப்படா வீழ்ந்து கீழே உழுவார் அப்படின்னு பார்க்கலாம். பட் ஆனால் அந்த மாதிரி தாவீது சிந்திக்கலை. தாவீதுடைய பசங்க அந்த மாதிரி சிந்திச்சாங்க. 2 சாமுவேல் 15 வந்து அப்சலோம் வந்து ராஜாவாக இல்லாத பொழுது தன்னை ராஜாவாக ஆக்கி கொண்டு அந்த ஒரு அகங்காரத்தோட நடந்தான். அதே போல் தாவீதுடைய இரண்டாவது பையனும் அதோனியாவும் 1 ராஜாக்கள் 1 தன்னை ராஜாவாக கர்த்தர் ஏற்படுத்தாத பொழுது தன்னை ராஜாவாக கருதி கொண்டு அகங்காரத்தோடு நடந்தான். ஆனால் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது தன்னை ராஜாவாக கருதி கொண்டு ஒரு அகங்காரத்தோடு நடக்காமல் மந்தையை மேய்க்க போயிடுறான். ஸோ அவன் தன்னுடைய ராஜாவினுடைய சிம்மாசனத்தை தேடி போகலை, மந்தையை மேய்க்க போயிடுறான். அப்போ தான் வந்து கடவுள் வந்து வாய்க்க பண்ணுறாரு. மந்தையை மேய்த்த தாவீதை அரண்மனைக்குள்ளே எப்படி கொண்டு வர்றாருன்னு பாருங்கள். சவுல்கிட்ட இருந்து கர்த்தருடைய ஆவி புறப்பட்டு போய் ஒரு பொல்லாத ஆவி கர்த்தரினால் ஏவப்பட்டு சவுலை கலகம் பண்ணிற்று. ஸோ அப்போ சவுலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறாரு, ஓகே, இந்த பொல்லாத ஆவி சவுலை விட்டு போகணுன்னு யாராவது ஒருத்தவங்க வந்து சுரமண்டலம் வாசிக்கலாம், இல்லைன்னா ஒரு மியூசிக் ப்ளே பண்ணி கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு வந்து அந்த பொல்லாத ஆவியை விரட்டலாம் அப்படின்னு சொன்ன உடனே யார் இந்த மியூசிக் நல்லா போடுவாங்க அப்படின்னு தேடுறாங்க. அப்போ வந்து சவுலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தாவீதை குறித்து ஒரு 7 பாயிண்ட் சொல்கிறாரு. இதுதான் ரெஸ்யூமே ஆஃப் the தாவீதுன்னு கூட சொல்லலாம், இந்த ரெஸ்யூமே ஆஃப் டேவிட் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள், 16வது அதிகாரம் 18வது வசனத்தில், நம்பர் 1, தாவீது ஈசாயின் மகன் அப்படின்றாரு. ரெண்டாவது, சுரமண்டலத்தை வாசிப்பதில் தேறினவன். யோசித்து பாருங்கள், 15 வயசு பையன். அப்போ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எவ்வளவு வாசிச்சிருப்பான், எவ்வளவு. இப்போல்லாம் நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தொடுறோம், அப்புறம் ஓகே வரலை அப்படின்னோன்னா விட்டுட்டு போய்டுறோம். பட் ஆனால் சுரமண்டலத்தை வாசிப்பதில் மெச்சார்ட் கை, தேறினவன். அப்போ எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான். இது வந்து செகண்ட் பாயிண்ட் இந்த ரெஸ்யூமே. தேர்டு வந்து பாருங்கள், பராக்கிரமசாலி, ரைட். மூணாவது வந்து பாருங்கள், யுத்த வீரன். எப்படி யுத்தத்தை பார்த்தான், எப்போ யுத்தம் போட்டான், ஆனால் மந்தை மேய்த்து கொண்டு இருக்கிறான், ரைட். ஒரு சிங்கத்தை வீழ்த்தி இருக்கிறான், ஒரு கரடியை வீழ்த்தி இருக்கிறான், யுத்த வீரன். அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள், காரிய சமர்த்தன், ரைட். வேலையில் வந்து ரொம்ப பர்டிகுலராக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆறாவது பாருங்கள், சௌந்தரியம் உள்ளவன், தன்னுடைய தேகத்தை பார்த்து கொண்டான். ஏழாவது வந்து பாருங்கள், கர்த்தர் அவனோடு இருக்கிறார். இந்த 7 பாயிண்ட்டை சொன்னதுக்கப்புறம் சவுல் வந்து இவனை ரெக்ரூட் பண்ணி அரண்மனைக்குள்ளே கொண்டு வராரு. ஸோ இப்போ தாவீது அபிஷேகம் பண்ணினதுக்கப்புறம் விசிட்டிங் கார்டை பிரிண்ட் பண்ணிக்கிட்டு நேரத்தை செலவழிச்சிக்கிட்டு அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு தன்னை ராஜா என்று அகங்காரத்தோடு பேசாமல் மந்தையை மேய்ச்சிக்கிட்டு அவனுக்கு என்ன கடவுள் கொடுத்துருந்தாரோ அதை பண்ணும் பொழுது அவனுடைய நாமம் அரண்மனையில் உச்சரிக்கப்பட்டு கர்த்தர் வாய்ப்பித்ததின்படி அரண்மனைக்குள்ளே வரக்கூடிய அந்த தாவீது. இந்த அதிகாரத்தில் இதை நம்ம கண்டிப்பாக கற்றுக்கலாம் தாவீதுகிட்ட இருந்து. கர்த்தர் நம்மளுடைய கரங்களில் ஏதோ ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த விஷயத்தில் நம்ம உண்மையுள்ளவனாக இருந்தால் கர்த்தர் நம்மளை உயர்த்துறதுக்கு எந்த இடத்துல வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துக்கு அந்த நேரத்தில் அவர் நம்மளை கொண்டு வருவார். Amen. Thank you so much.